மதுரை பாராளுமன்ற தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பேராசிரியர் ராம சீனிவாசனை ஆதரித்து மதுரை பாண்டிக்கோவில் MSV மகாலில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. பேராசிரியர் ராம சீனிவாசன் பட்டியல் வெளியேற்றம் குறித்து தேர்தல் உறுதிமொழி அளித்து பேசி வருகிறார். மேலும் மதுரை நகர் மற்றும் புறநகரை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக செயற்பாட்டாளர்கள் 100க்கு மேற்பட்டோர் பங்கேற்று தாமரை சின்னத்தில் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டுள்ளனர். செய்திக்காக முனைவர் சு. பாண்டியன்.
தாமரை நமது சின்னம், வெற்றி வேட்பாளர் சின்னம்.
நீங்க வாக்குப்பதிவு எந்திரத்துலங்க தாமரையை தேட வேண்டாம், தாமரையை தேட வேண்டாம். நம்பர் 1 டாப்ல இருக்கிறது என்ன?
தாமரை.
தாமரை. அதுக்கப்புறம் 2 3 4 பார்க்கக்கூடாது. அதெல்லாம் வாஸ்துப்படி சரியில்லை. அதெல்லாம் மேல ஒண்ணு மட்டும் பார்க்கணும், ஒண்ணு மட்டும் பார்க்கணும். அந்த ஒண்ணு அமைக்கிட்டு கண்ணை மூடிட்டு திருப்பி ஓடி வந்துடும்.
ஒரே ஒரு உறுதிமொழி ஐயா முன்னாடி நம்முடைய தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் ஒரு உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஒரு உறுதிமொழி அளிக்கிறோம். எங்கள் பொன்னான வாக்குகளை, விலை மதிப்பற்ற வாக்குகளை பணத்திற்காக விற்க மாட்டோம். பட்டியல் வெளியேற்றமே எமது விடுதலை. நாங்கள் எங்கள் சமுதாய மக்கள் அனைவரையும் தாமரை சின்னத்திற்கு ஓட்டளித்து வெற்றி பெறச் செய்வோம் என்பதை உறுதியளிக்கிறோம். நமது வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரையில் மாண்புமிகு அமைச்சராவதற்கு எங்களுடைய பொன்னான ஓட்டுகளை தாமரையில் வாக்களிப்போம், தாமரைக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.
யாரு? மோடி போட்டார். அரசாங்கம் 2021 வந்துச்சு. அரசாங்கம் மாத்திரம் சொல்லிட்டு கையெழுத்து போட்டு போகல. ஒரு பிரதமர் அவருக்கு லட்சக்கணக்கான கோரிக்கை வரும், அதுக்கெல்லாம் அவர் கையெழுத்து போட்டு ஃபைல்ல கையெழுத்து போட்டு போட்டு போயிட்டே இருப்பார். அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் மாத்திரம் 6 முறை பொதுக்கூட்ட மேடையில இந்த சமூகத்தின் பெயரை உச்சரிச்சிருக்காரு. இந்த சமுதாயத்தை பாராட்டி 15 நிமிஷம் பேசியிருக்காரு சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில். எந்த சமுதாயத்தில்பா? தமிழ்நாடு முதலமைச்சர் இதுவரைக்கும் இந்த சமூகத்தின் பேரை சொல்லியிருக்காரா? நம்ம ஊர் மந்திரி சொல்லியிருக்காரா? நம்ம ஊர் எம்எல்ஏ சொன்னாரா? பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார். இந்த சமுதாயத்தை.
அப்படி அவர் அரசாணை கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நான் தான் பிரதமர் வேட்பாளர், எனக்கு வாக்களிங்கன்னு மக்களை இந்தியா முழுக்க சந்திச்சு வருகிற முதல் தேர்தல் தான். அவர் மூணாவது முறை பிரதமர் ஆகிறாருங்க. ஆனா நமக்கு அரசாணை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மதராசை நிற்கிற முதல் தேர்தல் இதுதான். அப்ப இவ்வளவு பெரிய அரசாணை வந்திருக்கு, பெரிய எதிர்ப்பை தாண்டி வந்திருக்கு, இந்த சமூகம் பெருசா பேசப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஆதரிக்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லாத நிலையில தனி ஒரு கட்சியா பிஜேபி அகில இந்திய அளவில் ஆதரிச்சிருக்கு. அப்படி ஒரு கட்சிக்கு, அப்படி ஒரு பிரதமருக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போடுறதுக்கு நமக்கு இங்க இருக்கிற தயக்கம் இருக்கா? நம்ம சமூகம் சார்ந்தவங்க இருக்கிற தயக்கம் இருக்கா? இருக்குமா? அப்படி தயங்குறாங்கன்னா நீங்க போய் சரியா சொல்லலே. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியல. அரசாங்கம் எப்படி வந்தது, மோடி ஐயா என்ன செஞ்சாரு, அமித்ஷா என்ன செஞ்சாரு. இப்ப இதை அமித்ஷா வரைக்கும் எடுத்துட்டு போய் நரேந்திர மோடி எடுத்துட்டு போய் அவங்களெல்லாம் இதை வந்து கவனிக்க சொல்லி இந்த அரசாங்கம் முழுசா வர்றதுக்கு ஒருத்தர் காரணம் பண்றாரு மதுரை. அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? நான் தான் ராம ஸ்ரீனிவாசன் ஆகிய நான். உங்களுக்கு நடிகர் யோகி பாபு தெரியுமா?